வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எங்கே வந்திருக்கோம்னா கார்டனுக்கு தான் வந்திருக்கோம். வாக்கிங் பண்ணுவோம் அப்படின்ட்டு. ரவுண்டு நம்ம வாக்கிங் எல்லாம் முடிச்சுட்டு வந்தோம். ஏன்னா இன்னைக்கு கொஞ்சம் டியூட்டி கொஞ்சம் சீக்கிரமாக முடிஞ்சதுனால வாக்கிங் பண்ணுவோம்னு. நான் எங்கிட்ட வந்து வாலிபாலு, பாஸ்கெட் பால்லாம் விளாண்டு அதெல்லாம் உங்களுக்கு காட்டுறேன் கொஞ்சம் நேரம். பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைங்க வந்து அந்த இருக்குங்களா எலக்ட்ரிக், அது வச்சு ஓட்டி விளாண்டுக்கிட்டு இருக்கு. ஊஞ்சல் விளாண்டுருக்காங்க. சின்ன பிள்ளைங்க விளாட்றதுக்காக ரேம்பெலாம் இருக்குங்க பார்த்தீங்களா, அந்த ஹவுஸ் மாதிரி இருக்கு பாருங்க, அதில் தறிக்கி விளாட்றதுக்கு ரேம்பு அதுகெல்லாம் இருக்குது. கார்டன் வந்து காலியாக தான் இருக்குது. யாருமே அதிகமாக ஆளுகள்லாம் இல்லை. ஏன்னா வெக்க காற்று அதிகமாக இருக்கிறதுனால யாருமே வரல. இங்கே வந்து கொஞ்சம் ஆளுகள்லாம் உட்காந்து அப்படியே ஃபோன் பார்த்துக்கிட்டு பேசிக்கிட்டு அப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க. இங்கே வந்து இந்த பில்டிங் தான். இந்த பில்டிங்கில் வந்து பாத்ரூம் வசதி இதுகள்லாம் இருக்குது. உள்ளே இருக்காங்க. அது அவர் வேலை பார்க்குறவரும் இங்கே தான் இருப்பார். இதில் எமர்ஜென்சி ஒன்று ஏன்னா இது ஃபயர் போலீஸ் ஸ்டேஷன் வண்டி ரெண்டு வண்டி கிளம்பி போயிட்டு இருக்குது. இன்னும் பக்கத்தில் ஏதோ ஃபயர் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன், கீழே என்னென்னு. இங்கே தான் வந்து ஃபுட்பால் விளாண்டுட்டு இருக்காங்க பசங்கள்லாம். இதெல்லாம் அரபுக்கார பசங்க விளாண்டுட்டு இருக்காங்க. அப்படியே இந்த பக்கம் வந்தோம்னா கொஞ்சம் நேரம் இங்கிட்டு வந்தோம்னா இங்கே தான் பாஸ் பால் பால் விளாண்டுருக்காங்க. எல்லாம் பிலிப்பீன்ஸ் தான். லைஃப்பை வந்து நல்லா வெளிநாடுகளில் வந்து என்ஜாய் பண்ணுற ஆளுங்க. எல்லாத்துலேயுமே நல்லா ஒரு சம்பாதிக்க வேண்டியது, நல்லா செலவு பண்ணுவாங்க, நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. அதான் லைஃப் வாழ்கிறாங்க. இங்கே தான் வாலிபால் விளாண்டாங்க பாருங்க. ரெண்டு லேடிஸ் நிற்கிறாங்க, இங்கிட்டு ஒரு ஆள் அங்கிட்டு ஒரு ஆள். சர்வீஸ் போடுறவர் வந்து இந்தியாக்காரரு. எனக்கு எப்படி தெரியும்னா நம்ம வீட்டு வழியாக தான் வருவாப்புல டெய்லி இங்கே விளாட்றதுக்கு சாயங்காலமாக. அதான் நமக்கு தெரியும். அவர் வந்து லேட் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புவோம் அப்படின்னு கிளம்புனா இங்கே ரெண்டு கருப்பு சிங்கங்கள் படுத்து கிடக்கு. சாப்பாடு ஒன்றும் கிடைக்கல இன்னைக்கு. யாரும் ஃபேமிலிஸ் யாரும் வரல இல்லை கார்டனுக்கு, அதனால படுத்திருக்காங்க அவங்க. ரூமு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு டைம் ஆச்சு, பத்து மணிக்கிட்ட ஆச்சு. ரூமு போகணும் கிளம்பியாச்சு. கிளம்புனா லெஃப்ட் சைடில் பார்த்தோம்னா லெஃப்ட் சைடில் தான் அந்த ஃபயர் ஆயிருக்கு. இங்கே தான் பக்கத்தில் தான். இப்போ தான் நமக்கு தெரியுது, வெளியில் வந்தோடனே தெரியுது ஃபயர் ஆனது. இந்த இடத்துல நிற்கிது வண்டி இதுகெல்லாம். உள்ளே போய் காட்டுறேன், முன்னாடி போகிறேன் பார்ப்போம். அங்கே அதில் போய் வீடியோ எடுக்க முடியாது, ஏன்னா எடுக்கக்கூடாதுங்க. இது அம்னூன் அம்னூன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வீடியோக்கள் எடுத்து போடக்கூடாது. தூரத்தில் இருந்து காட்டு. வந்து அங்கே உட்காந்துருந்தாங்க பார்த்தீங்களா கார்டனில். இந்த நாலு பேர் எந்திரிச்சு போகிறாங்க. ஏன்னா ரூம் அங்கே தானே. போய் அங்கே போய் கேட்போம்னு போனேன். அவங்ககிட்ட வந்து கேட்டதுக்கு ஒரு ஆள் உட்காந்துருந்தாப்புல. அவர்கிட்ட கேட்டதுக்கு அவர் சொன்னாப்புல, நான் மேல் ரூம்பு உள்ள ரூமில் தான் பிலிப்பீன்ஸ் தான் சமைச்சிக்கிட்டு இருந்த இடத்துல தான் ஃபயர் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. சரி அங்கேயே நம்ம கேட்டுட்டு அதோட திரும்பி கிளம்பிட்டோம் ரூமுக்கு.